வேதங்களை நீர் ஆராய்ந்து கற்கவில்லை போலும். தக்கன் வேள்வியில் பங்கு பெற்ற வேதியர்களுக்கு ததீசி முனிவர் கொடுத்த சாபம் உம்மையும் பற்றி கொண்டதோ என்று பார்வதி வினவினாள். நான் இங்கு வந்ததன் காரணத்தை நேரிடையாகவே சொல்கிறேன். வேத முறைப்படி உன்னை திருமணம் செய்து கொள்ளும் நோக்கத்துடன் தான் வந்தேன் என்றார் முதியவர். அச்சொற்களை கேட்டு திடுக்கிட்ட பார்வதி தனது காதுகளை பொத்திக் கொண்டாள். இவ்வேதியர் இவ்விடத்தை விட்டு அகலார், நாமே இங்கிருந்து நீங்குவது நல்லது என்று எண்ணியவளாக தவச்சாலையிலிருந்து வெளியே வந்து விட்டாள். அதே நேரத்தில் அங்கிருந்த முதியவரையும் காணவில்லை. வான்வெளியில் சிவபெருமான் விடையூர்தியின் மீது காட்சி கொடுத்து அருளினார். தவத்தின் தலைவி தவத்தின் இலக்கான இறைவனைக் கண்டு மகிழ்ந்தாள். வேதியர் என்று கருதி கடும் சொற்கள் கூறியதற்கு வருந்தினாள். தேவி, உனது அன்பையும் உறுதியையும் கண்டு மகிழ்ந்தோம். உன் சொற்கள் அனைத்தும் எமக்கு தோத்திரமாகும். இனி அரண்மனை செல்க, நாளையே உன்னை மணம் புரிந்து கொள்வோம் என்றான் ஈசன். கைலை திரும்பிய சிவபெருமான் தனது மனத்தில் ஏழு முனிவர்களை